எல்லோருக்கும் வணக்கம். வடுக நம்பியின் குரு பக்தி. வடுக நம்பியின் குரு Sri Ramanujar. ஒரு நாள் வடுக நம்பியும் ஸ்ரீ ராமானுஜரும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்றார்கள். அங்கு அரங்கனை பார்த்து சேவிக்கப் போனார்கள். ஒவ்வொரு முறை அரங்கனை பார்க்கும்போதும் Sri Ramanujar ஒரு தமிழ் பாசுரத்தை பாடுவார். இன்னொரு முறை சேவித்தால் இன்னொரு பாசுரத்தை பாடுவார். அந்த அளவிற்கு அரங்கனையும் ஆழ்வார்களின் பாசுரங்களையும் இரண்டர கலந்து தன்னுள் இணைத்து கொண்டவர் Sri Ramanujar. அந்த வகையில் ஒரு பாசுரத்தை அவர் பாடினார். நீண்ட அப்பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தவனே என்று பாடினார். இந்த வரிக்கு அர்த்தம் என்னவென்றால், அரங்கனின் நீண்ட தாமரை போன்ற பெரிய கண்கள் பேதமை என்கின்ற மயக்கத்தில் தள்ளிவிடுகிறது என்றார். இதை சொன்னதற்கு பக்கத்தில் இருந்த வடுக நம்பிகள் சற்றும் அலட்டிக் கொள்ளாமல் நின்று கொண்டிருந்தார். அப்போது Sri Ramanujar கேட்டார், என்ன வடுக நம்பி, அரங்கனின் கண்கள் உம்மை பேதமை செய்யவில்லையா என்று கேட்டார். அதற்கு வடுக நம்பிகள், இல்லை சுவாமி, என்னை ஒன்றும் செய்யவில்லை. நான் அரங்கனை பார்த்தால்தானே அவரது கண்கள் என்னை பேதமை செய்ய நேரிடும். நான் தான் அவரை பார்க்கவே இல்லையே என்றார். ஸ்ரீ ராமானுஜருக்கு தூக்கி வாரி போட்டது. கொஞ்சமும் இருந்த சந்தேகம் அதிகமானது. உடனே ராமானுஜர் கேட்டார், வடுக நம்பி, என்ன சொல்கிறீர்கள்? நான் அரங்கனை பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்களும் தானே அரங்கனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவரை பார்க்காமல் வேறு என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு வடுக நம்பி சிரித்தார். அதே பாசுரத்திலிருந்து இன்னொரு வரியை சொன்னார். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்றார். அதற்கு விளக்கமும் சொன்னார். என் அமுது என்றால் அது ஸ்ரீ ராமானுஜருடைய கண்கள்தான். என் அமுதினை காணும் என் கண்கள் அதே நேரத்தில் இன்னொன்றினை காணாது. Sri Ramanujar என்ற அமுதின் வடிவழகை நான் பருகிக் கொண்டிருக்கும் போது அரங்கனின் கண்கள் கூட எனக்கு தெரியவில்லை சுவாமி என்று சொன்னார் வடுக நம்பி. ராமானுஜர் அசந்தே போய்விட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இறை உணர்விற்கு குரு பக்தி மிகவும் முக்கியம். குரு பக்தியின் வழியில் நடந்து பகவானை அறிந்து கொண்டு அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.